பொட்டலம் பொட்டலமா வச்சிருக்கா? தங்கச்சி.
தங்கச்சி.
முதல்ல அண்ணனுக்கு ஒன்னு
தம்பிங்க.
கொடுங்க, அவங்களுக்கு பிச்சு கொடுங்க. யாருக்கு? ஆ. கை நீளுதே.
என் கையை அப்ப நின்னு. அக்கா, இந்தாங்க, வாங்கிக்கோங்க.
சரி, உடைச்சு எல்லாரும் சாப்பிடுங்க. வா, வா, வா.
தள்ளாதீங்க, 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 தள்ளாதீங்க.
செல்வா.
செல்வா. அண்ணா, செல்வா பையன். ஆ. மித்ரா தான் எடுக்கிறாங்க. மித்ரா, கூட நில்றா. ஏய், மித்ரா, கூட நில்றா.
ரமேஷ் அண்ணா.
ஓகே. தனியா ஒண்ணு அண்ணன் கூட ஒரு.
நான் எடுத்துட்டு நான் உனக்கு அனுப்புறேன்டா.
ஏய், ஏய், வா.
நான் எடுத்துட்டேன், வா, கிளம்பிட்டேன்.